Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய கஷ்டங்களுக்கு முடிவு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கைக்கு சிறப்பான நேரங்களாக இந்த நேரம் அமைந்திருக்கிறது. உனக்கு இனி வரும் காலங்கள் எல்லாம் சுப முகூர்த்த காலங்கள்தான். நிச்சயமாக உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் நேரம் இது. அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறாய். அலட்சியமாக இருந்து விடாதே. உனக்கு நேரம் சரியில்லை சரியில்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்து விடாதே. அனைத்திற்கும் நீ கொடுக்கும் அந்த வார்த்தைகளின் பலம்தான். நீ நன்றாக இருக்கிறோம் என்று ஒரு வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொண்டு தினமும் சொல்லிப்பார், உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதுபோல் இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கும் இந்த முகூர்த்த நாளானது உனக்கு நல்ல நேரத்தையும் நல்ல காலத்தையும் விரைவிலேயே அமைத்து கொடுக்கும். இப்படி உனக்கு வரும் இந்த நேரங்களானது மிகவும் நல்ல காலமாக உனக்கு அமையும். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. அதை மறந்து விடாதே. முடிந்து விட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் தொலைந்து விட்டது. நீ பட்ட துன்பங்கள் முடிவு கிடைத்து விட்டது. அது ஒளிந்தே ஆக வேண்டும் என்று எத்தனை காலங்கள் இது கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். இது என்னை விட்டு தொலையாதா என்று. நிச்சயமாக உன்னுடைய கஷ்ட நேரங்கள் தொலைந்து நல்ல நேரங்கள் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை வைத்து நீ எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமோ அப்படி பயன்படுத்தி கொள். இந்த சந்தர்ப்பத்தை என்றும் கைவிட்டு விடாதே. இதை இதை அறியாமல் உனக்கு வரும் நல்ல நேரத்தை நீ அறியாமல் அலட்சியமாக இருந்து விடாதே. இதை பயன் பயன்படுத்தி கொள்ளாமல் நீ உன் வேலையை பார்த்து கொண்டு அலட்சியமாக இருந்தால் நிச்சயமாக உன் காலங்கள் வீணாகி போய்விடும். அதனால் புரிந்து கொள். இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்தி கொண்டு கடவுள் கொடுக்கும் அந்த அரிய வாய்ப்பை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை நீ எப்படி மடியேந்தி பிச்சையாக நின்று இந்த வரத்தை பெற்றுள்ளாய். எனக்கென்று ஒரு நேரத்தை தா, முன்பு தந்த அனைத்துமே வே வீணாகிவிட்டது, இனி ஒரு எனக்கு சந்தர்ப்பத்தை தா என்று நீ மடியேந்தி கேட்ட பிச்சைக்கான பலன்தான் இது. அதை நீ நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அலட்சியமாக இருந்து விடாதே. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அதை பயன்படுத்தி கொண்டு நல்ல காலத்திற்காக காத்திருந்து நிச்சயமாக நீ முன்னேறு. உனக்கான நல்லது நடக்கிறதுக்கு உனக்கு இந்த வாராகி ஆசீர்வாதம் என்றுமே உண்டு. அதை நீ மறந்து விடாதே. இந்த வாராகி உன்னை ஆசீர்வதித்து விட்டேன் என்றால் நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். உனக்கு முன்னேற்றத்திற்கான நேரம் என்றுதான் அர்த்தம். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் சுப காலங்களின் அறிகுறி. அதை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதை எடுத்து கொள்ள வேண்டும். பழைய விஷயங்களை நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தேவையில்லாத விஷயத்திற்குள் போய் மாட்டிக்கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டு நீ முன்னேறும் வழியை தேட வேண்டிய இடத்தில் நேரத்திலும் இருக்கிறாய். உனக்கான நேரம் இது. எவ்வளவு காலங்கள் கஷ்டப்பட்டாய், எத்தனை நாட்கள் இரவு உறங்காமல் தவித்தாய். யாருடைய உதவியும் உனக்கு கிடைக்க கிடையாது. ஏன் ஒரு நாள் கூட உன்னை யாரும் பார்த்து ஏன் இப்படி இருக்கிறாய், என்னால் என்ன உதவி வேண்டும் என்று உன்னை யாராவது கேட்டார்களா? அப்படியெல்லாம் சிறிது கூட கேட்கவில்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் சிரமமான காலங்களையெல்லாம் கடந்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறாய். இப்பொழுதும் உன்னால் சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்திக்கொள். உனக்கான அரிய வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கொள். எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு நேரம் ஒரு நிமிடம் நல்லது நடக்க வேண்டும் என்று இறைவன் நினைத்து விட்டால் நிச்சயமாக அந்த காலத்தை அவன் தந்தே தீருவான். அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். காலத்திற்காக காத்திருக்கிறேன் என்று நீ சொன்ன ஒரு நாள் வார்த்தை இன்று காலம் வந்துவிட்டது. அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் மறந்து அலட்சியமாக இருந்து விடாதே. உன்னுடைய அலட்சியம் உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுதாரிப்பாக இரு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேள். இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் யாரும் நீ செய், யாரும் செய்யட்டும், நமக்கென்ன என்று இருந்து விட மாட்டேன். நானே உனக்கு செய்வேன். எல்லா சுப காரியங்களுக்கும் உனக்கு நல்லது நடக்கும்படி நல்ல நேரத்தை அமைத்து தருவதற்கும் உனக்கு என்ன வேண்டுமோ அதை செய்வதற்கும் இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயமாக நம்பு. உனக்கான காலம் மிக அரிதான காலமாக இருக்கிறது. அதை நீ எடுத்துக்கொள். இனி வரும் நேரத்தில் உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகி உன்னுடைய காலங்களில் நீ அடியெடுத்து வைக்கும்போது உன்னுடைய நேரத்திற்கு நல்ல நேரமாக அமையும். அதை நீ பயன்படுத்தி கொண்டு முன்னேறும் வழியை பார். இனி வரும் காலங்கள் உனக்கு வசந்த காலங்களாக இருக்கும். சந்தோஷமான காலங்கள். எவ்வளவோ துன்பங்களை கடந்து வந்தாயிற்று. இனி வரும் நேரங்கள் உனக்கு நல்லது நடக்கும். அனைத்திற்கும் இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், நம்பு. உனக்கான காலத்தை நான் தந்துவிட்டேன். தருவதற்கு முன்னால் நீ பட்ட துன்பங்களையும் நான் அறிந்துதான் உனக்கு மிக விரைவிலேயே தந்திருக்கிறேன். நீ சொல்வது போல் ஒரு சூழ்நிலையில் யாராக இருந்தாலும் எந்த தவறுகளுக்குள்ளும் மாட்டிக்கொள்ளதான் செய்வார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் பட்ட நீ துன்பங்களுக்கு எவ்வளவோ சிரமங்களில் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருந்தாய். இனி வாழ காலங்களை கடந்து வந்துவிட்டாய். அதனால் இனி வரும் நேரங்களில் யார் யார் என்று புரிந்து உன்னுடைய செயல்களுக்குள் நீ வாழ கற்றுக்கொள். உனக்கென்று ஒரு உலகத்தை அமைத்து விட்டார். அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டியதுதான். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது.
சகல ஐஸ்வர்யங்களையும் நீ அனுபவிக்கும் நேரம் இது. உனக்கு நான் தருகிறேன் தருகிறேன் என்று சொன்னேன் அல்லவா, அதுதான் இது. அதை நீ அன்பாக எடுத்துக்கொள், அழகாக எடுத்துக்கொள், சிதறவிடாமல் எடுத்துக்கொள். இந்த நேரத்திற்காக தான் நீ காத்திருந்தாய், அதை புரிந்து கொள். உனக்கு இந்த நேரத்தை எப்பொழுது தருவேன் என்று ஒவ்வொரு நாளும் இந்த வாராகி தவித்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் போடப்பட்ட விதிகாலம் முடிந்து வரும்பொழுது அந்த நேரத்திற்காக காத்திருப்போம். நிச்சயமாக அதுதான் உண்மையும் கூட. அப்படிப்பட்ட இந்த விஷயத்தை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஞாபகம் வைத்துக்கொள், மறந்து விடாதே. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்றால் உனக்கு நேரம், அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரே வைராக்கியத்தோடு இருந்து நீ முன்னேற வேண்டும் என்ற உண்மையாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ வாராகியை நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பவள். எந்த சூழ்நிலையிலும் உணவே படை உணவே நீ உண்டால் கூட அதை படை எனக்காக படைத்துவிட்டு உண்கிறாய். அனைத்தையும் எனக்கு பூஜை செய்கிறாய். அப்படிப்பட்ட உனக்கு நிச்சயமாக நல்லது செய்வேன். உன்னை கைவிட மாட்டேன். ஏதோ கைவிட்டு விலகி விடுவேன் என்று நினைத்து சந்தேகப்படாதே. உனக்கான காலத்தை தரும் வரை எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி ஓய மாட்டேன். உனக்கு என்ன வேண்டுமோ அதை தானாகவே தருவது போல் நான் உணர்ந்து உனக்கு எல்லா அனைத்தையும் தருகிறேன். கவலைப்படாதே, மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. இனி வரும் காலங்களை ரசித்து வாழ கற்றுக்கொள். முன்புதான் ஏதோ என்று வாழ்ந்து விட்டாய். இனியாவது நீ நல்ல முறையில் வாழ்ந்து முன்னேறும் வழியை பார். உனக்கான நேரத்தை நீ பயன்படுத்தி கொண்டு நிச்சயமாக நல்ல நிலைக்கு வர வேண்டும். உனக்கு நான் துணை இருந்து காப்பாற்றுவேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உனக்கு நல்ல நேரம் வேண்டுமென்று நீ நினைத்தால் நிச்சயமாக நடக்கும். உனக்கு தான் நல்ல நேரம் வந்து விட்டது. அனைத்திற்கும் எத்தனையோ பேர் மடியேந்தி கேட்ட பிச்சைகளை கூட உதாசீனப்படுத்திவிட்டு இன்று உனக்கு அந்த வாராகி நல்ல நேரத்தை தந்திருக்கிறாள் என்றால் எப்படிப்பட்ட உன்னுடைய பக்தியை அவள் எடுத்து கொண்டிருப்பாள் என்று நீ ப புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகியை நம்பி நீ ஆரம்பிக்கப் போகும் அனைத்து விஷயங்களும் உனக்கு நல்லது நடக்கும். நல்ல நல்ல விஷயங்களாகவே மாறும். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு நான் அனைத்தையும் தருகிறேன். அனைத்தையும் பெற்றுக்கொண்டு உன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு நீ முன்னேறும் வழியை பார். இது உனக்கு கிடைத்த சந்தர்ப்பம். அதை நீ பயன்படுத்தி கொண்டு சர்வ ஜாக்கிரதையாக வாழ கற்றுக்கொள். உனக்கு நான் துணை இருந்து உன்னை இன்னும் மேன்மேலும் முன்னேற்றுவது இந்த வாராகியின் கடமை. நிச்சயமாக உனக்கு துணை இருப்பேன். நம்பு. ஜெய் வாராகி.